வணக்கம் biggbossseason8. இன்றைக்கி வந்து Sachana வந்து விஜய் சேதுபதி அவ்வளோவா ஒன்றும் வறுக்கலாம் இல்லைங்க. ஆனால் அவங்க Sachana பண்ணாங்க பாருங்கள் ஒரு பெர்ஃபார்மன்ஸு, எப்பப்பப்பப்பா செம்மையாக இருந்துச்சு. எனக்கு என்னன்னு தெரில, அவங்க மேலே ஒரு வன்மமாக என்னன்னு தெரில. அவங்க அழுக அழுக எனக்கு என்னென்னா சிரிப்பு தான் வருது. ஏன்னு தெரில, ஒரு அப்படியே முத்துக்குமரனை கூப்பிட்டு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அங்கிட்டு விஜய் விஷாலு எல்லாரும் ஐயோ தங்கம் நீ பண்ணது தப்பு இல்லை நீ அப்படி இப்படிங்கிறாங்க. ஒருபடி மேலே போய் ஜெஃப்ரி பண்ணாதான் தப்புன்னு ஆனந்தி அங்கிட்டலாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பவித்ராலாம் அடே ஏன்டா இப்படி அநியாயம் பண்ணுறீங்க, ஐயோ அப்பா அந்த பொண்ணு தான் சொல்லிச்சு நம்ம Soundarya அழுகிறத பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது அப்படின்னு. ஸோ என்னன்னு தெரில, இன்றைக்கி Sachana அழுகிறத பார்த்தா எனக்கு கொஞ்சம் சிரிப்பு தாங்க வந்துச்சு. சாரி. ஓகே, இன்றைக்கி வந்து ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி கலாய்ச்சி தான் தள்ளினார் ஹவுஸ்மேட்ஸை. ஸோ ஆல்ரெடி டீல் போட்டுட்டு தான் போயிட்டார் உள்ள ஆடியன்ஸ்கிட்ட. ஸோ நான் ஒவ்வொரு பேராக சொல்லும்போது அடித்து கை தட்டி கலப்புங்க அப்படின்னு அவருக்கு சொல்ல சொல்ல அவங்க எல்லாருமே கை தட்டி கலப்புறாங்க. உள்ள உள்ளவங்களுக்கு அப்படியே பூரிப்பாயிருச்சு போல. ஆகா நம்ம அப்படியே பொங்கி பயங்கரமாக பண்ணிகிட்டு இருக்கோம். மித்த சீசன் 7 சீசன்ஸ்க்கும் வந்து நம்ம எட்டாவது சீசன் வந்து பயங்கரமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் வந்துருச்சு போல இருக்குது. ஸோ அந்த கொஸ்டின் தான் அவங்கள்ட்ட கேட்குறாரு. ஸோ 7 சீசனுக்கும் உங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு. அது சிவாலாம் சொன்ன ஆன்சர் ஐயோ அப்பா மொக்கையாக இருக்குங்க. சாப்பாடு நல்லா இருந்துச்சாங்க. இது முந்தின சீசனை விட இந்த சீசன் எப்படி இருந்துச்சு கேட்டினா சாப்பாடு நல்லா இருந்துச்சுங்கிறாங்க. ஐயோ இதை விட வேறு என்ன மாதிரி கண்டஸ்டன்ட்லாம் இங்கே வேணும், அப்புறம் எப்படி இது சீசன் நல்லாயிருக்கும். ஸோ ஒரு சுவாரஸ்யமே இல்லாத ஒரு சீசனாக போயிட்டுருக்கு. ஸோ Sachana வந்து வந்து கேட்கும்போது எல்லாருமே அவருக்கு விஜய் சேதுபதி கேட்குறாரு, Sachana பண்ணது எத்தனை பேருக்கு ரைட்டாக தோணுது, எத்தனை பேருக்கு தப்பாக தோணுதுன்னு கேர்ள்ஸ் டீமில் கேட்குறாங்க. எல்லாருமே தப்பாக தோணுதுன்னு இப்போ கை தூக்குறாங்க. ஆனால் அப்போ வந்து யாருமே ஒன்றுமே சொல்லலை. ஆனால் டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் பேசினாங்க. ஆனால் டாஸ்க் கொடுக்கும்போது யாருமே பேசவே இல்லை. எல்லாம் மாறி மாறி இந்த எது தப்புன்னு தோணுதோ அதுக்கு ஆப்போசிட்டாக கை தூக்கிற வேண்டியது, எது ரைட்டுன்னு சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கை தூக்க வேண்டியது. அந்த பவித்ராலாம் அப்படி தான், அவங்க தான் சொன்னதே நல்லா உட்காந்து உட்காந்து எந்திரி, நல்லா உட்காந்து உட்காந்து எந்திரி அப்படின்னு. ஸோ அவங்க வந்து இப்போ சொல்கிறாங்க ராணி சொன்னதை மீற முடியல அப்படின்னு. அவங்க தான் ஏகப்பட்ட அட்வைஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு ராஜமாதாவை அட்வைஸ் பண்ணியிருக்கலாம்ல. ஸோ அதை விட்டுட்டு ராணி சொன்னதை மீற முடியலன்னா அது என்ன அர்த்தம்? ஸோ Sachana அழுகிறத பார்த்துட்டு அங்கிட்டு ஒரு டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஜெஃப்ரி முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம்ல, ஜெஃப்ரி முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு. ஜெஃப்ரி சும்மா கொஞ்சமாக உட்காந்து எந்திரிச்சதுக்கே அந்த Sachana பொண்ணு வந்து ஃபுல்லாக உட்காந்து எந்திரி, ஃபுல்லாக உட்காந்து எந்திரி அப்படின்னு சொல்லிச்சு. ஸோ இதில் எங்கே அவன் சொல்லியிருந்தா அது முடியாதுன்னு சொல்லியிருக்கான். அது இருந்த வன்மத்துக்கும் அது இருந்த கோவத்துக்கும் அந்த சத்தியமாக வேறு ஏதாவது டாஸ்க் சொல்லியிருக்கோம். முழங்கால் போட்டு ஓடுறா அப்படின்னு வேறு சொல்லியிருக்கேன் ஒழிய செய்ய வேணாண்டா பாவம் அப்படின்னு சொல்லி அது சொல்லியிருக்கவே சொல்லியிருக்காது. ஸோ அது பண்ண தப்பை மறைக்கிறதுக்கு அண்ணா ஆளு அழுகுதுங்க. எனக்கே பார்க்க கஷ்டமாக தான் இருந்துச்சு. என்னடா ஒரு சின்ன பொண்ணு நம்ம வீட்டில் உள்ள பொண்ணு இப்படி அழுதுச்சுன்னா எப்படி இருக்குமோ அப்படின்னு கூட தோணுச்சு. ஆனால் அது சொன்ன வார்த்தைகள்லாம் ஞாபகம் வந்துச்சு. Soundaryaவை பார்த்து அது அழுகும்போது எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது அப்படின்னு சொல்லும்போது, அப்போ நீங்கள் அழுகும்போது எங்களுக்கு சிரிப்பாக தானே வரும். ஸோ அப்படி தான் இருந்துச்சு. ஸோ வேறு சுவாரஸ்யமாக வந்து கேப்டன்ஷிப்பை பற்றி பேசினார். கேப்டன்ஷிப்பை வந்து கரெக்டாக தான் சொன்னார். அந்த அம்மா அதை தப்பை வந்து டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோம், அவரே டென்ஷன் ஆகிட்டார். அடா போங்கடா அங்கிட்டு, தப்பை ஒத்துக்கிறது மாதிரி ஒத்துக்கிறீங்க, அப்புறம் திருப்பி முதல்ல இருந்தே வாரீங்க அப்படிங்கிறது மாதிரி இருந்துச்சு. ஸோ ரஞ்சித் ஒரு விஷயம் பண்ணார் பாருங்க. ஸோ ஜெஃப்ரிகிட்ட வந்து Sachana வந்து சாரி கேட்டாங்களா அப்படின்னு கேட்டார். உடனே ரஞ்சித்து ஏ சாமா அப்படின்னு அவர் பாட்டில் சொல்லி விட்டார். ஆனால் அவர் சாரி கேட்கவே இல்லை. அது அவருக்கு ஏன் அப்படி நல்லவராக இருக்க ட்ரை பண்ணுறாருன்னு தெரில எனக்கு. ஸோ மஞ்சரி வந்து பக்கத்தில் இருந்தவங்க அவங்களும் வந்து சொல்லிட்டாங்க, இல்லை சாரிலாம் கேட்கல அப்படின்னு. ஜெஃப்ரி ஒரு கேள்வி கேட்டான், மித்ததெல்லாம் எதுவுமே கேட்காத அவருக்கு சாரி மட்டும் எப்படி கேட்டுச்சுன்னு தெரியல அப்படின்னு கேட்கவும் அமைதி ஆகிட்டார். ஓகே, அவ்வளோதாங்க இன்றைக்கி நடந்தது. ஒரு Sachana வந்து நாளைக்கு வெளியே போவாங்களா என்னன்னு கேட்டு சொல்லுங்கள், யாருக்காவது கமெண்டில் பண்ணுங்கள், நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். ரொம்ப நன்றிங்க. ஸோ ஆனால் அழுதது எனக்கு சிரிப்பு வந்தது தாங்க, சிரிப்பு தாங்க வந்துச்சு. அது உங்களுக்கு எதுக்காக ஹர்ட் ஆச்சுன்னா கமெண்டில் போடுங்க, அவங்க அழுதது எப்படி இருந்துச்சு அப்படின்னு. பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சா இல்லை உண்மையிலேயே அழுதாங்களா அப்படின்னு. அம்மா வேணும் அப்படின்லாம் சொல்லி அழுதாங்க. ஸோ முத்துக்குமரன்லாம் கூப்பிட்டாங்க, எதுக்குன்னு தெரியல. சரி பார்க்கலாம்.